ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திருக்கையிலே தெரிஞ்சிருக்கோம், நம்ம அன்னதானம் தான் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். என்ன அன்னதானம், எப்படிலாம் கொடுக்க போகிறோம், தாத்தா பாட்டிங்களுக்கு எப்படிலாம் செய்கிறோம் அப்படின்றது தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொடுக்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அன்னதான விலாகு, அதுக்கப்புறமேட்டு என்டர்டைம் விலாகு, நம்ம எல்லா விலாகும் பார்க்கலாம். ரெண்டு இதுலேயே நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கோம். இட்லி இங்கே பார்த்தீங்களா செம்மையாக வந்து வெந்திருக்கு. இதில் மாவு நேற்று நைட்டு அரைச்சோம், இப்போ வந்து இதாகிருக்கு. இதுலேயே வந்து இட்லி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தண்ணியை வந்து தெளித்து நம்ம இட்லியை வந்து எடுத்து கொட்ட போகிறோம். சுடுது. இப்படி தான் நம்ம வந்து எடுத்து வைப்போம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுலேயும் ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். சரி ஓகே, இதில் எல்லாம் இட்லி ஊற்றிட்டு நான் பார்க்குறேன். இட்லி வந்து அங்கே வேகுது. தியா பாப்பா வந்து காலைல கலர் அடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா அவள் சட்டை போடல, அதனால தான் அவளை காட்டலை. தர்னிஷ் வந்து இங்கே ஹோம்ஒர்க் பண்ணி இப்போ இன்ன வரைக்கும் படுத்துக்கிட்டு எழுதிக்கிட்டு இருந்தார். அங்கே திரும்பி சிரிக்காத, இங்கே வார என்ன படுத்துக்கிட்டு எழுதிக்கிட்டு இருந்தார். கேட்டால் கழுத்து வலிக்குதுன்னாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு என்ன என்ன எழுதுற, என்ன டெஸ்ட் வச்சுருக்காங்க? ஆம்புலன்ஸ், ஏஎன்டி ஆண்ட், அதுக்கெல்லாம் ஃபெல்லிங் இது ஏபிசிடி வேர்டில் வேர்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் 4 4 இது வந்து டெஸ்ட்டு. ஏ 4 இது டெஸ்ட்டு, பி 4 இது பிஏஏஎன்ஏ பனானா அது, அப்புறம் சிஏ சியூபி கப்பு, கேப்பா சப் கப்பா
கேப்பு.
கேப்பு, இது எல்லாம் டெஸ்ட்டு. சரி எழுது, தாளம்படாத எழுது. எதுக்கு வாயை பற்றி இருக்க? பாம்பு போட்டி சிரிக்கிறேன். இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை இல்லையா, ஸ்கூல் இருக்குது தர்னிஸுக்கு. 2 நாள் நல்லா ஆடினார். 2 நாளில் 3 நாள் வெள்ளிக்கிழமை வந்து கும்பாபிஷேகம், அதனால் உள்ளூர் விடுமுறைன்னு விட்டுட்டாங்க. சனி வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் ஆட்டம் ஆடிட்டு திங்கக்கிழமை வந்து காலையில் உட்காந்து எத்தனை மணிக்கு, மணி எத்தனை, 7 மணி, 6:30க்கு எந்திரிச்சிட்டாரு. 7 மணி ஆகுது. இப்போ 7 மணிக்கு உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. உங்கள் பிள்ளைங்களெல்லாம் இந்த மாதிரி தான் காலையில் எழுந்திரிச்சு எழுதுவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை நீங்களும் ஸ்கூல் போகிற டைமில் வந்து இந்த மாதிரி காலையில் தான் 2 நாள் நல்லா ஃபுல்லாக ஆட்டம் ஆடிட்டு திங்கக்கிழமை தான் இந்த மாதிரி வந்து ஒர்க்லாம் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி ஓகே, தார்னிஷ்லாம் எழுந்துச்சு இது பண்ணட்டும். இன்னும் வந்து பல்லெல்லாம் விளக்கல, எழுந்தோன்னே எழுதிக்கிட்டு இருக்காரு. அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போகணுமா அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்காரு. எழுதிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு நாங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம். நம்மளோட இட்லி வந்து 2 இட்லி பானையும் வேந்துட்டு இருக்கு, வேகட்டும்.
காப்பி குடித்தோம். இதில் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். தர்ணீஸ்க்கு ஸ்கூலுக்கு கொடுத்தோட வாட்டர் பாட்டிலுக்கு சுடு தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இட்லி எல்லாத்தையும் வந்து சுட்டாச்சு. இப்போ தர்ணீஸ் தியாவும் குளிக்க போயிட்டாங்க. வாங்க குளிக்க வச்சுட்டு கிளப்பிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இனி நம்ம வந்து சாப்பாடு தாத்தா பாட்டிங்களுக்கு இட்லி சாம்பார் கொடுக்க போகிறோம். அதை தான் நம்ம கட்டி கொண்டே தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகிறோம். டைம் ஆயிடுச்சு. வாங்க கட்டி கொண்டே டக்குன்னு கொடுத்துட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சாப்பாடு இதெல்லாம் கட்டிடலாம். இட்லியும் சாம்பாரும் தாத்தா பாட்டிங்களுக்கு கட்டிடலாம். தர்ணீஸ் தியாவும் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்தாச்சு, கிளம்பி போயிட்டாங்க. இனி நம்ம போய் அவங்க வரவங்களையும் தியாவுக்கு மதியமே விட்டுருவாங்க. ஏன்னா தியா பால்வாடி தானே போகிறா, அதனால் மதியமே விட்டுருவாங்க. அவங்க வரவங்களையும் தியா வரவங்களையும் நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். அஞ்சு அஞ்சு இட்லியாக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து கொடுக்க போகிறோம். 5 இட்லி வச்சுட்டேன். நம்ம வந்து பார்சல் கட்டிடலாம். 5 இட்லி கட்டியாச்சு. இது கூட அப்புறம் சாம்பார் வந்து கட்டிடலாம். எத்தனை பேர்த்துக்கு அன்னதான வீடியோலாம் பிடிக்குதோ அவங்கெல்லாம் வந்து ப்ளூ கலரை ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்குலாம் பிடிக்குதான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு கவர் கூட பிடிக்க முடியல, பிச்சிட்டேன்.
கோழி முட்டைக்கு போய் விழுகுதுன்னு நினைக்கிறேன்.
வந்து சாம்பார் நல்லா காய்கறிலாம் போட்டு வச்சுருக்கேன். கதம்ப சாம்பார் மாதிரி கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் என்ன இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். என்ன என்னென்னமோ காய்கறிலாம் போட்டேன்னு தெரியலை.
இப்படி தான் வந்து 5 இட்லி கட்டி 5 இட்லிக்கும் சாம்பார் கட்டிட்டு கவரை முடிச்சு போட்டு தாத்தா பாட்டிங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சரி, இதெல்லாம் நான் கட்டிட்டு எத்தனை பார்சல் வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து கட்டிட்டு இதெல்லாத்தையும் கட்டிட்டு வந்துடுறேன். ஒவ்வொரு பார்சல்லையும் 5 5 இட்லி, 5 இட்லியில் 20 பார்சல் இருக்குது. 2 4 6 8 10 12 14 16 18 20 20 பார்சல் இருக்குது. 5 5 இட்லி எவ்வளோன்னு கணக்கு சொல்லுங்கள். இது ஒன்று வீடியோ எடுக்கையில் தான் கத்தும், முட்டைக்காக கத்து தான் எங்கள் அத்தை சொல்கிறாங்க. சரி வாங்க, நம்ம போய் தாத்தா பாட்டி கொடுக்கலாம். வாங்க, வாங்கிக்கோங்க தாத்தா. இட்லி இட்லி தெரியலையா உங்களுக்கு அடையாளம்? நான் தான் சொன்னேனே தாத்தா வாங்கிக்கோங்கன்னு. இந்தாங்க வாங்கிக்கோங்க. இன்னொன்னா அந்த தாரேன். இன்னொன்று கொடுங்க. ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க, எல்லாரும் இருக்காங்கல்ல.
தாத்தா
இது ஒன்று கொடுங்க தாத்தா. இந்தாங்க, இந்த அம்மாவுக்கு கொடுங்க.
வேணுமாங்கம்மா?
எப்படி கட்டியிருக்கீங்க உள்ள? இந்தாங்க. ஆ கொடுக்க, பிடிச்சிக்கோங்க.
இந்த
இந்த பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் இந்த கொண்டு வரேன் இருங்க, கொடுத்துட்டு தானே கொடுக்க முடியும்.
பையன் நிக்கிறாப்புல பாரு, இதுக்குள்ள படித்துறையில கொண்டு கொடுத்துடுவா.
எங்க? ஆ ஆ சரி சரி.
ஆள் இல்லை அங்க அனாதையா இருக்காப்புல, போயிட்டு நிக்கிறாப்புல பாரு, கருப்பு தூக்கி.
வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம அன்னதானம் கொடுத்தது vlog பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.